இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அலுவலகத்தை திறந்து வைக்கின்றேன். வரும் நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றிக்கான அறிகுறிகளை முதல் முறையாக இப்போது நான் காண்கிறேன். பாரத பிரதமர் மோடி அவர்கள் உருவாக்கியிருக்கும் இந்த மாபெரும் பேரலையில் பல அரசியல் பிழைப்புவாதிகள் காணாமல் போவதற்கான அறிகுறியை நான் காண்கிறேன்.
கலைத்துறையில தங்கர் பச்சான் அவரோட பேரு நிலைச்சிருக்கு, அரசியல்ல அடி எடுத்து வச்சிருக்கு, எந்த அளவுக்கு இருக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? நான் மக்களை நேசிக்கிறேன். கீழே கிடக்கிற இந்த அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் செய்து தரக்கூடிய இந்த மக்கள் கடைசி வரைக்கும் அதே நிலையில இருக்கிறத நான் விரும்பல. அதனாலதான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன்.